வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா வந்துக்கிட்டு நம்ம வந்து போட்டு புதுசாக வாங்கினதை பார்த்துருப்பீங்க, அதை வேலை பார்த்தது பார்ப்பீங்க, அதுக்கு பைப்பர் போட்டிருக்கோம், டெக்கு, வாழைக்கு எல்லா வேலையுமே போட்டு தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்து புது வலை வந்து மீன் பிடிக்கிறதுக்காண்டியே நிறையா கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபாய்க்கு வலை இறக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிலாம் வீடியோ போட்டிருந்தோம். இதை பார்த்துருந்தீங்க. இந்த வலைகளெல்லாம் கடலில் இறக்குனதுக்கப்புறம் இது இழுக்கிறதுக்கு மெயினானது வந்துக்கிட்டு மிஷின் வேணும். ஏன்னா முதல்ல எல்லாம் கையால் இழுத்துக்கிட்டு இருந்தாங்க, இப்போ கையால் இழுக்க முடியாது. ஏன்னா ரொம்ப ஆழத்தில் விடும்போது அந்த நீர் அழுத்தத்துக்கு வலையை வந்து தரையிலிருந்து வரும். 100 அடி 150 அடி ஆழத்துக்குள்ளேருந்து வரும்போது அதை இழுக்க முடியாது. அதனால அதுக்கு மெயினாக மிஷின் தேவை. என்னென்னா அதை வீஞ்சின்னு சொல்லுவாங்க. அது வந்து இப்போ நம்ம போட்டுக்கு புதுசாக வாங்கி நம்ம போட்டில் மாட்ட போகிறோம். கிட்டத்தட்ட வந்துட்டு அதோடைய ரேட்டு வந்து அதில் நிறைய வெரைட்டி இருக்கும். பெரிய விஞ்சி, சின்ன விஞ்சி, மீடியமான விஞ்சி. நம்ம வந்து மீடியமான விஞ்சி தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா சின்ன போட்டுக்கு சின்ன விஞ்சி வைப்பாங்க, பெரிய போட்டுக்கு மீடியமான விஞ்சி வைப்பாங்க. பெரிய பெரிய பருவலை போட்டு ஆழ்கடல் போட்டுக்கெல்லாம் பெரிய விஞ்சி வைப்பாங்க. இப்போ நம்ம அந்த மாதிரி மீடியமான விஞ்சி தான் நம்ம போட்டுக்கு வச்சுருக்கிறோம். இது மேக்ஸிமம் வந்து 85,000 ரூபாலேருந்து 1 லட்சம் வரை வரும். அது அந்த போஸ்ட்டுடைய கணத்தை பொறுத்து அந்த ஸ்டீலுடைய அளவு கூடுச்சுன்னா ரேட்டு கொஞ்சம் கூடும். அந்த மோட்டருடைய சைஸு 3 பம்பு 2 பம்பு இப்படிலாம் இருக்கும் ஓஸு. இதுகளெல்லாம் மாறும்போது 1 லட்ச ரூபா, 85,000 ரூபா அப்படி அந்த மாதிரி ரேஞ்சில் மாறும். நம்ம அப்படி தான் வாங்கியிருக்கிறோம். நம்ம வீஞ்சி வாங்கி அதுக்கு வந்து எப்படி மாற்றுறோம் எல்லாமே பாருங்கள். ஏன்னா அது பயங்கர வெயிட்டு, அதனால் நம்ம வந்து அதை ஃபிட் பண்ணுறது மாட்டுறதுலாம் காட்ட முடியல. ஏன்னா அது தூக்கி மாட்டும் போது நம்மளும் சேர்ந்து அதில் செயல்பட்டனால அதில் இருக்காது. ஆனால் அந்த வீஞ்சி எப்படி மாட்டி ஓட விட்றோம் அது எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
அந்த மோட்டர் இழுக்கிற இழுவைக்கும் இது இழுக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது.
ம்.
இதில் கூட தான் போட்டுருக்கோம்.
மழை.
ரெண்டு மூணு இன்ச்சு இருக்கலாம்.
ம்.
தூக்குண்ட.
அடி.
ஒரு இடம் கூட மிஸ் ஆகாது உண்மையில.
ம். இதுதான் நம்ம போட்டுடைய இன்ஜின், அந்த மோட்ரு. இதுதான் நம்ம போட்டு ஓடுறதுக்கான இன்ஜினு. இந்த இன்ஜினை பற்றி வீடியோ வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், தனியாக நான் வீடியோ போடுறேன். என்னென்னா இது வந்து ரொம்ப நாளாக கடலுக்கு போகாமல் கிடந்தனால கடல் தண்ணி பட்டு பயங்கரமாக துரு பிடிச்சி உப்பு பிடிச்சி அந்த உப்புலாம் உறைஞ்சி போய் இருந்துச்சு. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா சர்ப்பு பொடி போட்டு நல்லா இன்ஜினை கழுவி எடுக்கிறோம், எடுத்து க்ளீன் பண்ணுறோம். ஏன்னா இது வீஞ்சி மாட்டும் போது இந்த வேலையும் இதோட சேர்த்து பார்த்துட்டோம்.
வர இல்லாம ஸ்பீடு வச்சாதான் வேகமா சுத்துது.
பிடிச்சி நிப்பாட்டு மாப்பிள்ள, மாப்பிள்ள பிடிச்சி நிப்பாட்டு, பிடிச்சி நிப்பாட்டு.
நாலு ஸ்பீட்ல வைங்க மச்சான். வலை வாங்குறதுக்கு அந்த ஸ்பீட்ல வைங்க.
சும்மா நிற்கிது.
நிப்பாட்டு மாப்பிள்ள, நிப்பாட்டு காட்டு.
மோட்டருக்கு ஹெவி கம்மியா இருக்கு.
மோட்ரு ஆயில் அடிவிட்டா
மோட்ரு சில்ல ஆயில் சில்ல அடிக்கிட்டு இருக்குல்ல, மோட்டர் தான் ஹெவி கம்மியா இருக்கு.
இது 110 தூக்கி போட்டோடனே நின்று டாங்ல இருந்து வர்ற வலைய வாழ வெயிட்டா வரணும்.
அவர்கிட்ட சொல்லு. இங்கே பாரு, இதை பம்பில் இருந்து அந்த ஓசு, இந்த ஓசை பார்த்துக்கிறீங்க.
தூக்கி போட்ட உடனே நின்று இப்ப நின்றுச்சுன்னா உரிச்சு நின்றுச்சுன்னா.
பம்பில் வலதுபுறமாக இருக்கிற ஓசு இதான், இந்த சின்ன ஓசு தான்.
இந்த பெரிய ஓசு.
இது வந்துக்கிட்டு டேங்கிலேருந்து வர்ற ஓசு.
இதுல ஓடுற ஆயிலுக்கு தான் இப்ப இது வளைய
ஒரு 2 ஓசு 3 அடி, ஒரு ஓசு 5 அடி, 2700 பில்லு.
திருநாள் மணிக்காங்களா?
நீ மீட்ரு எவ்வளோன்னு கேட்டீங்க. மீட்ரு எவ்வளோண்ணே? மீட்ரு வந்து 300 ரூவா. மீட்ரு எவ்வளோடா? 300 ரூவாண்டா.
300 ரூபா தான்.
மீட்ரு 300 ரூவா தான்.
அந்த யூக்கு அடிக்க இல்ல, அதுக்கு ஒரு மலன் ஓடுது.
இப்போ தான் என் பம்பில் இப்போ இருந்துச்சு கம்ப்ளைண்ட்டு.
ஆ ஆபத்தே ஆ பண்ணு ஆ பண்ணு, அவ்வளோதான்.
ஒன்றுமே செய்ய முடியாத மாதிரி.
நாங்கள் அந்த வீஞ்சி வாங்கிட்டோம். வாங்கிட்டு வந்து மாட்டினதுக்கப்புறம் தான் பார்த்தோம்னா நம்ம வந்துக்கிட்டு அந்த வீஞ்சி வாங்கி மாட்டினதுக்கப்புறம் பார்த்தா அந்த பம்புல வந்துக்கிட்டு ஆயில் லீக் பயங்கரமாக இருந்துச்சு. அந்த பம்பு அவங்க கொடுத்த பம்புல பயங்கர ஆயில் லீக்கு. அந்த லீக்கால என்ன ஆச்சுன்னா பம்பு சுத்தமான சொல்லிட்டு கையால் பிடிச்சாலும் ஈஸியாக நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது நம்ம மூக்கையூரில் தான் மாட்டணும். அதுக்கப்புறம் அதை வந்து என்ன பண்ணோம்னா அவங்க வீஞ்சிக்காரங்கள்ட்ட பேசி அவங்க வந்து வாங்க உங்களுக்கு வேறு பம்பு தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு நம்ம மூக்கையூர்லேருந்து தரவக்குளம் வந்து ஒரு 50 கிலோமீட்டர் பைக்கில் போய் அதை வாங்கிட்டு வந்து மாட்டி அப்படியே அதுலேயே 2 நாள் வந்து நமக்கு வேஸ்ட்டாக போயிடுச்சு. முத நாள் மாட்டணும், வீஞ்சி சரியாக சுற்றலை. அப்போ என்னாச்சு, கீழே பம்பு வந்துக்கிட்டு வேறு மாதிரி பெல்ட் போட்டு பண்ணியிருந்தோம். இதனால தான் ஏற மாட்டுக்கு இன்ஜின்லேருந்து ஸ்ட்ரைட்டாக கொடுத்தோம்னா ஒரு வேளை நல்லா சுற்றும் அப்படின்னு நாங்கள் ஃபஸ்ட் நாள் ட்ரை பண்ணோம். கடைசியில் ஃபஸ்ட் நாள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தா ரெண்டாவது நாளும் வீஞ்சி வந்து சரியாகவே சுற்றலை. அப்புறம் என்னடான்னு பார்த்தோம்னா அந்த பம்பில் வந்து ஆயில் லீக் இருந்துச்சு. அந்த ஆயில் லீக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சா தான் அப்படி சர்ருன்னு ஊற்ற ஆரம்பிச்சுட்டு, சர்ருன்னு ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த பம்பு ஆயில் சீல் அடிபட்டுன்னு சொன்னாங்க. அதோட போய் பம்பை மாற்றிட்டு அதுக்கப்புறம் மாட்ட 2 நாள் ஆகிட்டு, அது 2 நாள் கழிச்சு அவசர அவசரமாக கடலுக்கு அதை கிளப்புறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு.
எக்ஸ் மாடலில் மாட்டோம், அப்படியே மாட்டிடுவோம்மா.
இப்படியே மாட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா கரெக்டாக மாட்டிட வேண்டியது.
எக்ஸ் மாடலில் மாட்டோம்னா இப்படி இப்படி இழுத்தா ஃபார்வர்டு விழும்.
இல்லை இப்போ கரெக்டாக வந்திருக்க வாய்ப்பு இருக்குல்ல இல்லையா? ஸ்பானர் பிடிச்சவங்க தான் மெக்கானிக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வள்ளத்தை வந்து கடலுக்கு ஒரு வழியாக வேலையை பார்த்து அனுப்பியாச்சு. வள்ளம் நம்ம கடைசியாக ஸ்டார்ட் பண்ணதை பார்த்துருப்பீங்க, ஸ்டார்ட் பண்ணி போச்சு. மொத கடல் நான் போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் என்னால் போக முடியல. காரணம் ஏன்னு கேட்டோம்னா, எனக்கு ஒரு மாதத்துக்கு முன்னே ஒரு சுரம் காய்ச்சல் வந்துச்சு. என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அது வந்து நிறைய எங்கள் வீட்லேயே எல்லாருக்குமே வந்து போச்சு. அப்போ அந்த காய்ச்சல் வரும்போது கால் வலி பயங்கரமாக இருக்கும், செம்ம வலி. அதோட ஊசி போட்டு வைத்தியம் பார்த்து அது சரியாயிட்டு. ஆனால் என்ன ஆச்சுன்னா சுரம்லாம் உடம்புல இருந்து போயிட்டு, ஆனால் அந்த கால் வலி மட்டும் ஒவ்வொரு நாள் தூங்கி எந்திரிக்கும் போதெல்லாம் பயங்கரமாக வலிக்கும். அது இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு மாதம் வரைக்கும் அது அப்படியே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை வந்து நம்ம வேலை பார்க்க உழுப்பிக்கி விட்டுக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருந்தோம். யார்கிட்ட காய்ச்சல் கேட்டாலும் எனக்கு காய்ச்சல் வந்துச்சுப்பா, கால் வலி இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எல்லாருக்கும் அப்படி இருக்குமேன்னு சொல்லிட்டு நானும் அப்படியே ஒரு அசால்ட்டாக இருந்துட்டேன். இந்த ஒரு வாரம் போட்டு வேலை பார்த்த ஒரு வாரமும் பயங்கர அலைச்சல், உடம்பு அலைச்சலுன்னு வேற, காலு கை எங்கெங்க இந்த எலும்பு தசைகள் இருக்கும், இப்போ இந்த முட்டு முழங்காலு, அப்புறம் வந்துக்கிட்டு கை இடுக்கு, எல்லா இடங்களையும் பயங்கர வலியாயிட்டு என்னால் நடக்கவே முடியல. நொண்டி நொண்டி ஒரு அப்படியே இந்த முடியாதவங்க நடந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆகி போச்சு வள்ளத்தை அனுப்பி வைக்கிறதுக்குள்ள. அதுக்கப்புறம் நான் எப்படியா வள்ளத்தை அனுப்பி வச்சுட்டு தான் ஹாஸ்பிட்டல் போய் காமிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அது வள்ளம் கடலுக்கு அனுப்பி வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் போனேன். அங்கே போனால் அவர் சொன்னார், சிக்கன் கூனியா சுரம் அந்த வந்தது. அது வந்தவங்களுக்குலாம் அந்த எலும்பு பாதிப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் ரொம்ப ஒர்க்கு அதிகமாக பண்ணனால உங்களுக்கு வந்து வலி இருக்குது. நான் ஊசி போட்டு மருந்து கொடுக்குறேன். இது சரியாகிறதுக்கு 6 மாதமாவது இந்த சின்ன சின்ன வலிகள் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. போய் ஒரு ஊசி போட்டு அந்த மருந்தை சாப்பிட்டதுக்கப்புறம் தான் உண்மையிலேயே நல்லா வந்திருக்கு. நான் நடந்து இப்போ பீச்சோரம் நடக்கிறேன். ஏன்னா நல்லா காலுக்கு நட கொடுப்பேன்னு சொல்லி இப்போ நடந்து வர்றேன். இன்னும் இப்போ தான் எந்திரிச்சு என்னால் நடக்கவே முடிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு கால் வலினா பயங்கரமான கால் வலி. இப்போ தான் நினைப்பிருக்கு. வல்ல கடலுக்கு போயிருக்கு. முதல் கடை என்ன வருமானம் பிடிக்கிறாங்க என்னன்னு சொல்கிறது தெரியவே இல்லை. பிடிச்சிட்டு வரட்டும், நம்ம உங்கள்கிட்ட காமிப்போம். பாய்.